முதற் கனவே முதற் கனவே மறுபடி ஏன் வந்தாய், நீ மறுபடி ஏன் வந்தாய்? புல்லாங்குழலே பூங்குழலே நீயும் நானும் ஒரே ஜாதி.
ஐயே தமிழ, என்னங்கடி பண்ணுறீங்க அண்ணனும் தங்கச்சியும்?
வாங்க பாட்டி, சும்மா தான் உட்காந்துருக்கேன், உள்ளே வாங்க.
உங்கள் அண்ணங்காரன் என்ன பண்ணுறியான்? அவனை வெளியில் வர சொல்லு.
ஏன் பாட்டி என்னாச்சு, எதுவும் பிரச்சனையா?
அடியே என்னடி இப்படி சொல்கிற? அங்கே நடக்கிற பிரச்சனை உங்களுக்கு தெரியாதா என்ன?
தெரியும் பாட்டி, என்ன பண்ணுறது, முடிவெடுக்க வேண்டியவங்களே அமைதியாக இருக்கும்போது நம்ம என்ன பாட்டி பண்ண முடியும்?
என்னடி இப்படி சொல்கிற? உங்கள் அண்ணனுக்கு நீ தாண்டி சொல்லி புரிய வைக்கணும். நீயே இப்படி உட்காந்துருந்தா என்ன பண்ண முடியும்?
இல்லை பாட்டி, அண்ணன் என் விஷயத்தில் தலையிட வேணான்னு என்ன சொல்லி வச்ச பாட்டி, இதுக்கு மேலே நான் எப்படி பேச முடியும் சொல்லு.
அதுக்குன்னு எதுவும் பண்ணாமல் இருக்க முடியுமாடி? ஏன்டி இப்படி பண்ணுறீங்க? மொதல் உங்கள் அண்ணனை கூப்பிடு. டேய் முருகா, வெளியில் வாடா.
பாட்டி சத்தம் போடாத பாட்டி, அப்புறம் வந்து அதுக்கு தான் என்னைய தான் பாட்டி திட்டும், அப்புறம் நீயும் தேவையில்லாமல் திட்டுவாங்க பாட்டி, வேணாம் பாட்டி, சொல்கிறத கேளு பாட்டி.
எதுக்கு கோவப்படுவான்னா நம்ம நல்லதுக்கு தானே சொல்கிறோம். அங்கே ஒரு பிள்ளை பாவம் அங்கே பாரு அழுதுகிட்டே இருக்குது, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அங்கே பல பிரச்சனை அந்த பிள்ளையை சுற்றி, என்ன பண்ணுறதுன்னு தெரியலன்னு கேட்டு போகலான்னு வந்தால் இங்கே நீ இப்படி சொல்கிற. அவன் என்ன தான் முடிவெடுத்திருக்கான்னு நான் கேட்டு போகிறேன். அந்த பிள்ளை என்னன்னு வாயையும் திறக்க மாட்டேங்குது. வாடி வீட்டை விட்டு வெளில வாடி, நான் எங்கேயாவது கூப்பிட்டு போகிறேனாலும் கேட்க மாட்டேங்குது. நான் என்ன தான் பண்ண முடியும்? அந்த வீட்டில் நான் வேலை தான் பார்க்குறேன், மித்தபடி நான் எதுவும் செய்ய முடியுமா என்ன? எதிர்த்து யார்ட்டையும் சண்டை போட முடியாது. நான் கூப்பிட்டா அந்த பிள்ளை வரவும் மாட்டேங்குது. இல்லைன்னா அவங்க வீட்டுக்கு போகணுனாலும் கேட்க மாட்டேங்குது. நான் என்ன பண்ண?
ரெண்டு பேருமே இப்படி இருந்தால் நான் என்ன பாட்டி பண்ண முடியும்? நம்ம என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள். ரெண்டு பேருமே வாயை திறக்க மாட்றாங்க. இவன் என்னன்னா என் என் விஷயத்தில் தலையிடாதேன்னு சொல்கிறான், அந்த பிள்ளை என்னன்னா வாயை திறக்க மாட்டேங்குது. ரெண்டு பேருக்கும் மத்தியில் மு மாட்டிட்டு நம்ம தான் பாட்டி முழிக்கிறோம். என்ன பண்ணுறதுன்னு தெரியல, நடக்கிறது நடக்கட்டும், நம்ம என்ன பண்ண முடியும் பாட்டி?
இல்லடி, அந்த பிள்ளை ஏதோ ஒரு விஷயத்தை மறைக்குது, என்னன்னு தெரிய மாட்டேங்குது. அது எதுவும் இவனுக்கு தெரியுமா என்னன்னே தெரியல. அது மட்டும் இவனுக்கு தெரிஞ்சால் இவனும் இதுவும் ஒன்றும் பண்ண மாட்டேங்கிறான். அதான் என்ன தெரியல, பெரிய இது ஒரு விஷயம் அவங்க அவங்களுக்குள்ள ஒரு விஷயம் மறைஞ்சிருக்கு. என்ன விஷயம்னு தான் தெரியல. அதை கண்டுபிடிக்கணும் ஃபஸ்ட்டு. அது நம்ம எப்படி கண்டுபிடிக்க முடியும்? அவனாக கண்டுபிடிக்கணும். அவனும் கண்டுபிடிக்காமல் இப்படி வந்து உட்காந்துருக்கான். என்ன பண்ணுறதுன்னு தெரியல.
என்ன ரெண்டு பேரும் சத்தம் போட்டுக்கிட்டு இருக்கீங்க? என்ன பண்ணுறீங்க?
நீ இல்லைனே, சும்மா தானே பாட்டி வந்துச்சு பேசிக்கிட்டு இருந்தான், வேற ஒன்றும் இல்லைனே.
இல்லை ஏன் அப்படி ஒன்றும் பேசுன மாதிரி தெரியலையே, வேற ஏதோ சத்தம் போட்டுட்டு இருந்த மாதிரி இல்லை கேட்டுச்சு எனக்கு.
ஆமாண்டா, நான் தான்டா கேட்டுட்டு இருந்தேன். அந்த பிள்ளை சத்தம் போட்டுட்டு இருந்தேன், உன்னை தான் திட்டிட்டு இருந்தேன். என்னவா இப்போ பெரிய இவன் மாதிரி பேசிக்கிட்டு இருக்க?
ஏன் பாட்டி நான் என்ன பண்ணேன்? என் மேலே எதுக்கு கோவப்படுறீங்க நீங்கள்?
அப்புறம் என்னடா என்ன நடக்குதுன்னு தெரியாமல் உள்ளே போய் உட்காந்துருக்குற. இங்கே பல பிரச்சனை நடந்துட்டு இருக்கு, என்னன்னு எதுவுமே கண்டுக்க மாட்டேற. என்ன என்ன நினச்சிக்கிட்டு இருக்க நீ?
என்ன பிரச்சனை நடக்குது இங்கே? ஒரு பிரச்சனையும் நடக்கலையே, நல்லா தானே இருக்குது இங்கே. என்ன பிரச்சனை நடக்குது இங்கே?
டே டே இந்தாடா, உன் நடிப்பை கொண்டு போய் எங்கிட்டாவது கொண்டு போய் காட்டு சரியா? சும்மா என்கிட்ட நடிச்சிட்டு தெரியாத. உங்கள் ரெண்டு பேத்துக்குள்ள என்னடா அன்றைக்கி பேசுனீங்க ரெண்டு பேரும்? லாஸ்ட்டாக அன்றைக்கி கடைசி என்னமோ தோப்பில் நின்று பேசுனீங்க, என்னமோ பேசிருக்கீங்க. அந்த பிள்ளை அழுதுகிட்டே இருந்துச்சு. அதுக்கப்புறம் நீயும் அதுக்கப்புறம் கண்டுக்கிறது இல்லை அந்த பிள்ளைய. என்ன பிரச்சனை நடந்துச்சு சொல்லி தொலைங்களேண்டா. ஏதாவது தெரிஞ்சாதான்டா நாங்களும் ஏதாவது பண்ண முடியும்.
இங்கே பாரு பாட்டி, அந்த பிள்ளைய பற்றி இனிமேல் பேசாத. அந்த பிள்ளை அன்னைக்கே என்னை வேணான்ட்டு போயிடுச்சு. எங்கள் ரெண்டு பேத்துக்குள்ளே இருந்த உறவு முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான் பாட்டி. இதுக்கு மேலே அந்த பிள்ளைய பற்றி எங்கள் வீட்டில் வந்து பேசாத பாட்டி. இத்தப்படி என்ன வேற என்ன பேசணுமோ பேசு, அந்த பிள்ளை மட்டும் பற்றி பேசாத. முடிஞ்சு போனது முடிஞ்சு போனது தான், திரும்பி ஆரம்பிக்க வேணாம். அவங்கவுங்க வாழ்க்கையை அவங்கவுங்க பார்க்கட்டும். நான் ஒன்றும் பண்ண முடியாது பாட்டி. அவங்கவுங்க வாழ்க்கையில் அவங்களே முடிவு எடுத்துக்கும் போது நான் என்ன பண்ண முடியும் சொல்லு பாட்டி. இதுக்கு மேலே இதை பற்றி பேச வேணாம் பாட்டி, போதும், இதோட முடிச்சுக்கலாம் எல்லாமே போதும். நீங்களும் பேச வேணாம், உங்கள் வேலை இருந்தால் போய் பாருங்கள். ஏய் இந்தா தமிழ், தேவையில்லாமல் நீ புலம்பிட்டு தெரியாதா? அன்றைக்கே திட்டினேன் இல்லை இந்த விஷயத்தில் நீ தலையிடக்கூடாதுன்னு. தேவையில்லாமல் உன் பேச்சு அடிபட்டுச்சு. இதில் உன் நீ ஏதாவது தலையிட்டேன்னு எனக்கு தெரியுது, கேள்விப்பட்டேன்னு வச்சுக்க, உனக்கு அவ்வளோதான் பார்த்துக்க. நான் வெளியில் போயிட்டு வரேன் கொஞ்சம் நேரம், நீங்கள் உட்காந்து பேசுங்க, நான் வரேன்.
இவன் இங்கே என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான்? நம்ம மண்டபம் தான் தேடிக்கிட்டு இருக்கோம். இங்கே நின்று என்ன யோசிச்சுட்டு இருக்கான்? அடியே மதி, இங்கே என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? இப்போ அழுது என்ன பிரயோஜனம்? ஒன்றும் பண்ண முடியாது. நடக்கிறது தான் நடக்கும். பார்ப்போம். கடவுள் விட்ட வழி. உன் வாழ்க்கையில் விதி விளையாடுதா இல்லை யார் விளையாடுறான்னு எனக்கு தெரியல. கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன் நல்லதே நடக்கணும்னு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி தான் வீடியோ போட்டிருக்கேன். என் வீடியோஸ் நல்லா இருந்துச்சா எப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஏதாவது தப்பு செஞ்சிருந்தா வீடியோஸ்லாம் கமெண்ட் பண்ணுங்கள், நான் திருத்திக்கிறேன். உங்கள் வீட்டு பிள்ளையாக நினச்சி உங்கள் லவ் அண்ட் சப்போர்ட் எப்பயுமே எங்களுக்கு கொடுங்க. நான் நெக்ஸ்ட் வீடியோவில் நல்லா ட்ரை பண்ணுறேன். நல்ல ரிசல்ட்டாக நல்ல ரிசல்ட்டு கொடுக்குறேன். நீங்கள் உங்கள் உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட் மட்டும் எனக்கு எப்பயுமே வேணும், லைஃப் லாங் வேணும். என்ன தப்புனாலும் நான் திருத்திக்க தயாராக இருக்கேன். எனக்கு நீங்கள் லவ் அண்ட் சப்போர்ட் மட்டும் பண்ணுங்கள். எதுனாலும் கமெண்ட்டில் பண்ணுங்கள். என்ன தப்புனாலும் நான் வந்து அதை சேஞ்ச் பண்ணிக்கிறேன். அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்க்குற எல்லாருக்குமே நன்றி. அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். And thank you to all friends and family. Bye. Next வீடியோவில் பார்ப்போம்.